ஒரு அடர்ந்த காட்டு பகுதியை ஒரு சிங்கம் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்துச்சு. சிங்கத்தோட கம்பீரத்தாலும் வீரத்தாலும் காட்டுல நடக்கிற சின்ன சின்ன சண்டை திருட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சு நல்லபடியா ஆட்சி செஞ்சுச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த சிங்கத்துக்கு வயசாயிடுச்சு. அந்த வயசான சிங்கம் முன்ன மாதிரி ஓடி ஆடி வேட்டையாடுறதோ காட்டு பிரச்சனையை தீர்க்கிறதோ முடியாம போச்சு. இந்த விஷயத்தை கவனிச்ச அந்த காட்டுல வாழ்ந்த ஒரு தந்திரகார நரிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த தந்திர நரி எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் போட்டுச்சு.
நம்ம காட்டு ராஜாவுக்கு வயசாகிட்டதுனால இந்த காட்டை சரியா ஆட்சி செய்ய முடியல. அதனால புத்திசாலித்தனத்துல சிங்கத்தை விட சிறந்த என்னை அரசனா தேர்ந்தெடுங்க. நான் சிறப்பான முறையில் ஆட்சி செய்கிறேன்.
உடனே முன்ன பின்ன யோசிக்காத காட்டு மிருகங்கள் தந்திர நரியோட பேச்ச கேட்டு நரியவே தங்களோட அரசனா தேர்ந்தெடுத்துச்சுங்க. இத கேள்விப்பட்ட சிங்கம்,
காட்டு மிருகங்கள் தவறான முடிவு எடுத்து இருக்கிறாங்க. இந்த நரியால சரியான ஆட்சியை எப்படி தர முடியும்? இனி என்னவெல்லாம் நடக்கப் போகிறதோ தெரியல. இந்த வயசான காலத்துல நமக்கு எதுக்கு பொல்லாப்பு?
கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுக்குள்ள ஒரு சண்டை வந்துச்சு. ஓநாய் கூட்டமும் கரடி கூட்டமும் சண்டை போட்டுச்சுங்க. அதனால காட்டுக்குள்ள இருந்த அமைதியே போயிடுச்சு. உடனே காட்டு மிருகங்கள் எல்லாம் சேர்ந்து புது அரசரான நரிகிட்ட போய் இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வர சொல்லுச்சுங்க. இத கேட்ட நரியும் ஓநாய் கூட்டத்துக்கிட்ட போய் சண்டையை நிறுத்த சொல்லுச்சு.
நண்பர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். இந்த காட்டில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம். நமக்குள் எந்த சண்டையும் வேண்டாம்.
இத கேட்ட ஓநாய் கூட்டம் ரொம்ப கோவப்பட்டு நரிய அடிச்சு துரத்தி விட்டுடுச்சுங்க. உடனே கரடி கூட்டத்துக்கிட்ட போய் சண்டையை நிறுத்த சொல்லுச்சு. அதுக்கு கரடி கூட்டமும் நரிய அடிச்சு துரத்தி விட்டுடுச்சுங்க. சோர்ந்து போன நரி,
என்னதான் புத்தி கூர்மையா இருந்தாலும் உடல் பலம் இருந்தாதான் காட்டையே ஆட்சி செய்ய முடியும். நம்ம தோல்வியை நாம ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான்.
உடனே எல்லா காட்டு மிருகங்களையும் கூப்பிட்டு தன்னோட தோல்வியா ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டது. இத கேட்ட காட்டு மிருகங்கள் எல்லாம் இப்ப என்ன செய்யறதுன்னு குழம்பி போயிடுச்சுங்க. உடனே சிங்கராஜா கிட்ட போய் முறையிட்டுச்சுங்க. காட்டு மிருகங்கள் எல்லாம் தன்னை சந்திக்க வந்ததை பார்த்த சிங்கம் நடந்த குழப்பங்க எல்லாத்தையும் தெரிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. உடனே அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
குரங்காரே, நீங்க உடனே சென்று பக்கத்து காட்டுல வாழ்ற என்னோட தம்பி சிங்கத்தை இந்த காட்டுக்கு வர சொல்லுங்க.
வயசான சிங்கத்தோட செய்தி கேட்ட தம்பி சிங்கம் தன்னோட அண்ணன் வாழ்ற காட்டுக்கு வந்துச்சு. அண்ணன் ஆட்சி செஞ்ச காட்டுக்கு வந்த தம்பி சிங்கம் அண்ணனோட அறிவுறுத்தல் படி ராஜாவா பதவி எடுத்துக்கிடுச்சு. உடனே ஓநாய் மற்றும் கரடி கூட்டத்துக்கிட்ட போனது. புது சிங்கம் சிங்கத்தோட பலத்தை தெரிஞ்சிருந்த ஓநாய் கூட்டம் அமைதியா போயிடுச்சு. அதே மாதிரி கரடி கூட்டமும் சண்டையை நிறுத்திடுச்சு. இத பார்த்த எல்லா மிருகங்களும் தங்களோட புது அரசனை வாழ்த்துச்சுங்க. அதே நேரத்துல வயசான சிங்கராஜாவையும் வாழ்த்தி நன்றி சொல்லுச்சுங்க.